அறிந்து வந்ததல்ல. தாய் கவர் தாய் நுகர்ந்த உணர்வுகள் அந்த அணுக்களில் இயற்கையை சேர்ந்தது. விஞ்ஞானி எப்படி பல உணர்வுகளை உருமாற்றி பல நிலைகளை உருமாற்றுகின்றானோ அதே போல இயற்கையின் தன்மையை தனக்குள் உருவாகும் போது அந்த உணர்வை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானி ஆகின்றான். ஆக விஞ்ஞானி ஒன்றை பதிவு செய்து அதை பெற வேண்டும் என்ற உணர்வை கூட்டுகின்றான். அதன்படி நுகர்ந்தறிந்த உணர்கொண்டு தான் ஒவ்வொரு பொருளையும் உருவாக்குகின்றான். உருவாக்கும் உணர்ச்சிகள் அவனுக்குள் வரப்படும் போது அந்த உணர்வின் அணுக்கள் உருவாகின்றது. அந்த உணர்வின் அணுக்கள் உருவான பின் அது உணவுக்காக அந்த உணர்ச்சி தன்மை தூண்டும் போது உணர்வின் அறிவாக அதை இயக்குகின்றது. மேலும் மேலும் இவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் இணைக்கப்படும் போது மகிழ்ச்சி பெறும் உணர்வாகவும் அது செயலாக்கும் உணர்ச்சியின் செயல்களும் ஆக மற்ற உணர்வுகளை நுகர்ந்தறிந்து அது செயலாக்கத்தை எப்படி கண்டுணர்ந்து விஞ்ஞானியாகின்றான். அதன் உணர்வை கண்டுணர்ந்தவன் ஆக எந்திரத்தை உருவாக்கி இதை பிரிப்பதென்று அவன் தத்துவம் கண்டுகொண்ட பின் இவன் கண்டுகொண்ட ஒரு பொருளுக்குள் மறைந்த உணர்வை எவ்வாறு பிரிக்க வேண்டும் என்றும் இதற்குள் இன்ன பொருள் இருக்கிறது என்றும் விஞ்ஞானி காணுகின்றான். ஆனால் அதே சமயத்தில் ஆக இன்ஜினியர் இதற்குண்டான உறுப்புகளை செய்து விஞ்ஞானி கண்ட உணர்வினை எந்திரத்தின் துணை கொண்டு இவனுடைய உணர்வை கொண்டு எதன் எதனுடன் கலந்தால் எதன் வெப்பநிலைகள் எங்கே கூடுகின்றது, அதன் வெப்பநிலையை பிரித்த பின் ஆவிநிலை ஆன பின் இது உரையை செய்யும் மார்க்கம் என்ன என்று இந்த டெக்னிக்கல் என்ற இந்த சாதாரண இன்ஜினியர்கள் கண்டுகொள்கின்றது. அவன் கொடுத்த கருவினை இவன் உருவாக்கி இதை பிரித்து இதை சேமிக்கும் உணர்வை அந்த விஞ்ஞானி கொடுக்கும் நிலைகள் கொண்டு இதனுடைய ஆக்க சக்தி இவ்வளவுதான் என்று வரப்படும் போது இங்கே இன்ஜினியர்கள் அதற்கு தக்க எந்திரங்களை உருவாக்கி உறுப்புகளுக்கு வலுவும் அதன் வரும் வேகத்தடைகளை தடைபடுத்தி அதை தனித்து தான் உருவெறும் உணர்வுகளை அதை பிரித்து அதை எவ்வாறு செயல்படுகிறது என்ற நிலையை கொண்டு வருகின்றார். உணாகமாக அணு அதாவது மணலை கடலிலிருந்து எடுத்து வரும் அணு மணலை ஆக இது பிரிக்கப்படும் போது வெடித்தன்மை வந்துவிட்டால் என்ன செய்வது? இதுதான் ஹைட்ரஜன் என்ற நிலையில் ஊடுருவப்பட்டு கடலின் தன்மை கொண்டு உப்புச்சத்தின் நிலையில் இந்த மின்னல் தாக்கும்போது அது யுரோனியமாக மாறுகின்றது. அதே கடலின் சத்தின் தன்மை தனக்குள் எடுத்து இது பிரிக்கப்படும் போது ஆவின் தன்மை அடைந்த பின் இதற்குள் அடைத்து மீண்டும் இது கரைக்கும் உணர்வு கொண்டு இதை கரைத்து தனித்தன்மை கொண்டதாக பிரிக்கின்றான். இன்று அணு விஷயங்களை அணு கதிரியக்கங்களை தனக்குள் ஒரு பவுடரை போன்ற உருவாக்குகின்றான். மணலுக்குள் நிலையை இந்த உணர்வின் தன்மை இந்த மணலை கருக்கி அதனுள் வரும் உணர்வை இதை பிரித்து அணுகுண்டுகளை தயார் செய்கின்றான். சிறிதளவே கடுகளவு இருக்கும் அணு விசைகளை ஒரு எந்திரத்தில் துணித்தால் உணர்வின் வேக துடிப்பு ஒன்று எந்திரத்தில் இது துரிதமாக மாற்றுகின்றது. இதையெல்லாம் விஞ்ஞானி தனக்குள் கண்டறிகின்றான். இதை போலதான் விஷத்தின் துடிப்பு அந்த தாய் கருவிலே பெற்றது. அவன் உணர்வின் எண்ணம் கொண்டு விண்ணை நோக்கி பார்க்கின்றான் தனது மூன்றாவது வயதில். ஆக வானுலகம் எவ்வாறு இயங்குகிறது என்றும் அந்த உணர்வின் தன்மை பிரபஞ்சமாக மாறுவது என்றும் அதனின்று வருவதை துருவப்பகுதி எவ்வாறு கவர்கிறது என்றும் அந்த கவர்ந்து நஞ்சு கலந்த நிலையில்.
வருவதை இவனுக்குள் உணர்வின் தன்மை அந்த நஞ்சினை ஒடுக்கி உணர்வின் இயக்கப்பொறி அவன் கண்டுணர்கின்றான். ஆனால் அகஸ்தியன் ஆகவே அவன் வாழ்க்கையில் கண்டுணர்ந்த பின் காட்டரசனாக மாறுகின்றான். அந்த காட்டரசனாக மாறும்போது ஐந்து வயதிலேயே தான் மற்ற உணர்வுகளை மாமிசங்களை அதாவது இறைச்சிகளை உணவாக உட்கொண்ட அந்த அவன் இன மக்களிலிருந்து இறைச்சிகள் அல்லாத உணவை எவ்வாறு உட்கொள்ள வேண்டும் என்றும் மற்ற மரங்களை அந்த கனிகளையும் மற்றவைகளும் உணவாக உட்கொண்டாலும் மற்ற புல்லுகளில் உள்ள அதிலே வரும் பயிரினங்களை அதில் உள்ள வித்துகளையும் பல பல வித்துகளை ஒன்றாக்கி அதன் உணர்வின் தன்மை தான் உணவாக்கும் நிலையை இவனுக்குள் கண்டுணர்ந்து அன்று தனக்கு மனிதன் உகந்த நிலை கொண்டு இறைச்சிகளை உணவாக உட்கொள்ளாது உணர்வின் சக்தியை தனக்குள் நுகர்ந்து உணவின் இறைச்சிகளை உருவாக்கும் அணுக்களை உருவாக்கி அருளி என்ற உணவினை தனக்குள் உருவாக்கும் தன்மை பெறுகின்றான். முதல் மனிதன் அகஸ்தியன் அணுவின் தன்மையை அடைந்தவன். ஆகவே அவனுக்குள் தாவர இனங்களை உருவாக்குகின்றான் என்று விஞ்ஞானியும் அவன் வரிசையில் மனித உடலுக்குள் சிறுக சிறுக ஊடுருவி இதன் உணவின் எண்ணங்கள் வருவதற்கு இன்று விஞ்ஞானி ஆகின்றான். அந்த விஞ்ஞானி இதன் உணர்வின் கற்றுணர்ந்து உணர்வின் தன்மை அறியும் அறிவுக்கு வரும்போது இவன் உணர்வு எதனில் செலுத்துகின்றானோ விஞ்ஞானி ஆகின்றான். விஞ்ஞானி நிலை கொண்டு விஞ்ஞான அறிவு கொண்டு அதன் அதன் இயக்கங்களை தனித்து பிரித்து ஒழுங்குபடுத்தும் நிலை பெறுகின்றான் மனிதன். விவசாய நிலங்களில் மனிதனுக்கு இந்த கால சூழ்நிலைக்கொப்ப வெய்ய காலங்களிலும் இன்று நமக்குள் வேர்க்கின்றது. ஆக தனிக்கோளின் உணர்வுகள் மற்ற மற்ற அணுக்களில் இருக்கப்படும் போது இது ஒன்றுடன் ஒன்று வெப்பத்தின் தணல் ஆகும்போது ஆவியாக மாறுகின்றது. ஆவின் தன்மை வரப்படும் போது அதிலிருந்து நீர் சத்து பிரிக்கின்றது. அந்த நீர் சத்தை உணவாக உட்கொள்ளும் தாவர இனங்களை உருவாக்குகின்றன. ஆக மறைந்த நிலைகள் நமக்குள் வேர்க்கின்றது. அதுவே அந்த அணுவின் தன்மை உணவாக உட்கொண்டு பயிரினங்கள் வளரும் தன்மையும் அது உருவாக்குகின்றான். இவ்வாறு என்று விஞ்ஞானி உருவாக்கின்றான். அன்று மெய்ஞானி இத்தகைய நிலையிலிருந்து கால பருவத்துக்கொப்ப தான் உணவு தேவை என்று அன்று பல பல உணர்வுகளை இணைத்து மனிதனுக்கு உகந்த உணவாக உருவாக்கும் தாவர இனங்களை உருவாக்குகின்றான். அதன் பின் தான் அதை ஆகவே இறைச்சிகளை உணவாக உட்கொள்ளாது தாவர இனத்தை புசித்து உயர்ந்த குணங்களை தனக்குள் செலுத்தி உணர்வு ஒளியாக மாற்றும் அணுக்களை உருவாக்குகின்றான் அகஸ்தியன். அவ்வகையில் அவன் வளர்ந்தவன் தான். பல தாவர இனங்கள் உணர்வின் இறைச்சி அதாவது அந்த உணர்வுகள் அதிரும் போது அதனுடைய உண்மையின் உணர்வை அறிகின்றான். அதை நுகர்ந்தறிந்து தனக்குள் அணுவாக உருவாக்குகின்றான். ஆக அறியும் உணர்வு எவனுக்கும் இருமுனை மோதப்படும் போது உணர்வின் ஞானத்தின் தன்மை பெறுகின்றான். ஒன்று ஒன்றுடன் இணைக்கப்படும் போது ஒன்றின் இயக்கம் எவ்வாறு என்றும் தனக்குள்ளே அறிகின்றான். அவன் எவ்வாறு அறிகிறான் என்றுதான் குரு காட்டிய அறுவழி இந்த பிரபஞ்சத்தில் நமது பூமிக்குள் எவ்வாறெல்லாம் சூரியன் கவர்ந்து இந்த உணர்வுகள் படர்ந்துள்ளது. ஆக இன்று தாவர இனங்கள் எதனெதன் நிலையை எடுத்துக்கொண்டதோ அது வித்தான பின் பூமியின் ஈர்ப்பின் துணை கொண்டு தான் தாய் செடியின் தன்மை தான் நுகர்கின்றது. பல உணர்வுகள் இரண்டாக சேர்த்து ஓர் வித்தாகி ஓர் செடியானால் அதிலிருந்து வரும் உணர்வை அதனுடைய வித்து அந்த தாய் செடியின் சத்தை எப்படி கலர்கின்றது என்பதனையும் அணுவின் ரகசியத்தை அவன் உணர்கின்றான். ஒன்றுடன் ஒன்று மோதி உணர்வின் தன்மை மேகமாக மாறி அதன் வழிகொண்டு மக மேக நீர் வருவதைக் கண்டு இவனுக்குள் பல தாவரணங்களை நுகர்ந்து இத்தகைய வேர்வை போன்ற வரும் இந்த உணர்வின் தன்மையை உடலில் உருவாக்கிய பின் அவன் எந்த பாறை மீது உட்கார்ந்தாலும் அந்த தனக்குள் ஈர்த்து அது நீராக உருவாகும் ஊற்றின் தன்மை உருவாகின்றது. ஆக ஒன்றுடன் ஒன்று மின்னல்களோ மற்ற பொருள்களும் மோதி ஆவின் தன்மை அடைந்து எடையற்ற நிலைகள் கொண்டு மேகமாக கூடினாலும் அதனை ஈர்க்கும் சக்தி எடையற்ற நிலைகள் அந்த அகஸ்தியன் அமர்ந்த இடங்களில் அந்த தரைபாகங்களில் பட்டால் அங்கே ஈர்க்கப்பட்டு அங்கே நீர் ஊற்று உருவாகும் நிலை வருகின்றது. இன்று மலை உச்சியில் நீர் ஊற்று வருகின்றது, மலையின் அடிவாரத்தில் நீர் ஏற்று இல்லை. ஆக இங்கே தோன்றினாலும் நீர் வருவதில்லை. ஆனால் வெறும் பாறையாக இருக்கின்றது. அதன் உணர்வின் தன்மை வேர்த்து அதன் உணர்வின் கரைக்கப்பட்டு அதன் வழி பாறைகளின் எடைகளில் நீர் ஊற்று தோன்றுகின்றது. ஆகவே அகஸ்தியன் இருக்கும் நிலைகளெல்லாம் நீர் சத்து கலந்தே வருகின்றது. ஆகவே பல பல உணர்வின் தன்மை அவன் உடலுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தும் நிலையில் அவன் தாய் கருவிலே உருவாக்கப்படும் உருவ உருவற்ற நிலைகள்தான் அவை. ஆகவே முதல் மனிதனான அவன் விண்ணுலக ஆற்றலை மாற்றி அமைக்கும் சந்தர்ப்பம் அவனுள் கிடைக்கின்றது. இப்படி கிடைத்த மனிதன் தான் தன் ஐந்தாவது வயது வரப்படும் போது தான் காடுகளில் எங்கே சென்றாலும் அவன் எதிர்ப்பு இல்லாத நிலையில் வருகின்றது. காட்டரசன் என்ற நிலையில் அவனுக்கு பேர் சூட்டுகின்றனர். ஆக மிருகங்கள் அஞ்சுகின்றது. மனிதர்களும் விஷம் கொண்ட அந்த உணர்வில் இவனை கண்ட பின் அஞ்சுகின்றனர், அவன் வழி வருகின்றனர். இப்படி ஒழுக்கும் உணர்வுகள் அவனுக்குள் வளர்ந்து அவன் அறியாமலே இச்செயல் செயல்படுகின்றது. இன்று உதாரணமாக ஒரு போக்கிரி என்றோ ஒரு கொலைகாரன் என்றோ உணர்வுகள் அவன் வளர்த்தி கொண்டு கொலைகாரன் என்று உணர்வு வந்தால் ஒரு கடையை கொண்டு போய் ஒரு சில்லறை கேட்கிறான் என்று ஒரு சார்ந்த குணம் கொண்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சில்லறை கூட என்ன போய் சில்லறை இல்லைம்பான். ஆனால் கொடூர கொலை செய்தான் அஞ்சு ரூபாய் நீட்டி சில்லறை கொடு என்பான். இந்த உணர்வு கண்ட பின் இவன் அறியாமலேயே அவனை இயக்கச் செய்து அந்த காசை எடுத்து கொடுக்க செய்வான். இதே போல உணர்வின் இயக்கங்கள் கொண்டு உற்று நோக்கும் போது உணர்வின் இயக்கமாக அவனுக்கு எப்படி சாதகமாக இயங்குகிறது என்றும் இதெல்லாம் சந்தர்ப்ப இயக்கங்கள் தான். இயற்கை கோள்கள் எதனை நுகர்ந்ததோ அதனை உணர்வை தனக்குள் நுகர்ந்துடும் வல்லமை பெற்றது. சனிக்கோளோ மற்ற அணுக்கள் மோதும் போது ஆவியாக இடையற்ற நிலைகள் பரவும் போது தான் சுழற்சி ஈர்ப்போட்டத்தில் நீராக மாற்றும் சக்தி வருகின்றது. இதே போல மனித உடலுக்குள்ளும் தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் நிலை இருந்ததை நீராக மாற்றுவதும் இந்த விஷக்கழிவிலே அதை நீராக மாற்றி விஷத்தை நீக்கிவிட்டு நமக்கு உமிழ்நீர் என்ற உணர்வை ஜீர்ணிக்கும் உமிழ்நீராக மாற்றுகின்றது. நமக்கு ஜீவிக்கும் உமிழ்நீர்கள் ஒரு பொருளுடன் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் அந்த அமிலமாக மாற்றி அதன் உணர்வை இரத்தமாக மாற்றுவதும், குளுக்கோஸ் அதாவது உன் சுவையின் தன்மை மாற்றுவதும், அது சுழன்று வரப்போகும்போது அதில் வடிகட்டும் நிலைகள் ஆசித்தா மாற்றுவதும், அதன் உணர்வு ஒன்றுடன் ஒன்று மோதப்படும் போது வாயு என்ற நிலையில் உற்பத்தியாகுவதும், வாயு என்ற உணர்வு வரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு கைகளை சுருக்குவதும் மற்ற நிலை வருகின்றது. எண்ணத்தின் உணர்ச்சியில் நாம் தூட்டப்படும் போது நமக்குள் உறுப்பு நரம்பு மண்டலம் சீராக இயங்கி நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை செயல்படுகின்றது. நண்டு எண்ணத்தை எடுத்துக்கொண்டால் அதன் உணர்வின் வலுகொண்டு தன் உணர்வின் எண்ணத்தை பாய்ச்சப்படும் போது அதற்கு நரம்பு மண்டலமே இல்லை. இருந்தாலும் கூட்டாக அமைத்திருக்கும் இந்த உணர்வுகள் அமிலங்கள் இரண்டரை சேர்க்கப்படும் போது அந்த உணர்வின் அழுத்தா வாயு உருவாகின்றது. அதை கொண்டுதான் இடுக்கி போன்ற கைகளை இயக்குவதும் தன் உணர்வின் தன்மை வலுகொண்டு இயக்குவதும் நரம்பு மண்டலம் இல்லாதே இந்த மற்ற நண்டினங்கள் இதை போல தேளினங்கள் நரம்பு மண்டலம் இல்லாது அதன் உணர்வுகளை அதை இயக்குகின்றது என்பதனை குருநாதர் இந்த இயக்கம் உண்மை உணர்வால் அது எவ்வாறு இயக்குகிறது என்றதும் பேருமை உனக்குள் அறிந்து கொள். நீ இதுவெல்லாம் இருந்துதான் நீ மனிதனானாய். ஆக அதை அதையும் அறியும் தன்மை உனக்குள் உண்டு. அதான் கார்த்திகேயா என்றும் உன்னுடைய எண்ணத்தை இதை செலுத்தினால் அதன் அறியும் பருவம் பெறுகின்றாய். ஆக அதை தீமையை அகற்றிடும் உணர்வை நீ நுகர்ந்தால் உனக்குள் தீமையை அகற்றிடும் சக்திகள் நீ பெறுகின்றாய் என்று குருநாதர் அடிக்கடி இதை உணர்த்துவார். இவ்வழியில் அவர் கண்ட உண்மையின் உணர்வை பதிவாக்கி நினைவொன்று உற்று நோக்கி உணர்வினை சுவாசிக்கச் செய்து தீமைகளிலிருந்து விடுபடும் தன்மையும் இந்த தீமையிலிருந்து விடுபடும் உனக்குள் விளைந்து விட்டால் நீ கூறும் அனைவர் கேட்போர் உணர்வுகளும் இது பதிவாகி அந்த உடலின் தன்மை அவர்கள் தீமையிலிருந்து விடுபட இது உதவும். ஆக நீ உன்னை சார்புடையோர் அனைவர்கள் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை அவர்கள் வளர்த்துவிட்டால் தீமையை அகற்றிடும் வல்லமை கொண்ட உணர்வின் காற்று மண்டலம் நமக்குள் சுழல்கின்றது. எந்த நண்பனின் நிலைகளை தீமை அகற்றும் உணர்வு நமக்குள் பதிவாக்குகின்றோமோ அந்த நண்பன் அவன் உடலை விளைவித்த உணர்வுகள் இங்கே உனது ஆன்மாவாக மாறுகின்றது. அதன் உணர்வை உணவாக உட்கொள்ளும் அணுக்களும் உணவு உடலை உருவாக்குகின்றது. ஆகவே ஒரு மனிதனை நீ உருவாக்க வேண்டும் என்றால், உன்னை காக்க வேண்டும் என்றால், நீ கற்றுணர்ந்த உணர்வை உன்னோடு சார்புடைய மக்களுக்கு இதை எடுத்துரைத்து அந்த உணர்வின் தன்மை விளையச் செய்தல் வேண்டும். அவருக்குள் தீமை அகற்றும் உணர்வு அங்கே விளைந்தால் உனக்குள் தீமை அகற்றும் உணர்வுகள் அவர் உடலிலே விளைந்து அவருக்குள் உற்பத்தியாகும் போதுதான் அதை நிலை வருகின்றது. இங்கு சிறு துளிகளாக மழை பெய்கின்றது. அந்த மழை பெய்த பின் அங்கங்கு பூமிகள் இழுத்து விடுகின்றது, வெள்ளமாக செல்வதில்லை. ஆனால் சிறு துளிகள் ஒன்றாக சேர்த்து உணர்வின் வலுவரும்போது நீராக ஓடுகின்றது. இதை போலதான் தான் மனிதனின் உணர்வுகளில் ஒவ்வொரு மனிதனுக்கு நாம் எவ்வாறு தான் கற்ற உணர்வை அங்கு உருவாக்க வேண்டும், அந்த உணர்வின் வலிமையை அங்கு உருவாக்க வேண்டும். அவர் உடலில் வந்த உணர்வுகள் வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கண்டால் நம் உணர்வு அவர் உடலிலும் அவர் உணர்வு நம் உடலிலும் இருக்கப்படும் போது இருபது உணர்வுகளும் ஒன்றாக இணைகின்றன. கோபித்த உணர்கொண்டு ஒரு உடலை பதிவானால் அந்த கோபித்த உணர்வு ரெண்டரை கலக்கத்தான் செய்கின்றது. ஆக நமக்குள் நல்ல குணத்தை மீறி அந்த காரத்தை உணர்ச்சி ஊட்டும் போது இதன் உணர்வின் அணுக்கள் விளைந்தால் நமக்குள் இரத்த கொதிப்பு வருகின்றது.
இதை அடக்கி அருஞானி உணர்வு கொண்டு நமக்குள் அடக்கினார். தனது நண்பனுக்கும் அந்த நிலையை பெற வேண்டும் என்று சந்தர்ப்பத்தால் வேதனையும் கொதிப்பும் ஏற்படும் போது நாம் அறுவழி பெற வேண்டும் என்று தனக்குள் எடுத்து அவன் அதொன்று ஒருவன் தவறு செய்கின்றான் என்றால் அவன் உடலுக்குள் ஊடுருவி தவறிலிருந்து மீண்டு தன்னை சிந்திக்கும் உணர்வுகள் அவன் பெற வேண்டும் என்று உணர்வினை ஊற்றினான். ஆக பலமுறை நாம் செய்தால் அவனின் உணர்வு நமக்குள் வராது தடுக்க எதுவும். ஆக உணர்வுடன் நண்பன் என்று பேசும்போது சந்தர்ப்பத்தால் ஏற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம் வரும்போது உணவினை ஊற்றி உணவின் தன்மை ஏற்கச் செய்து உணவின் தன்மை அங்கே பதிவானார். அந்த நிலை கொண்டு அவனை தீமையை விளையும் தன்மை தீமையை நீக்கிடும் அருசக்தி வருகின்றது. அந்த அறுவழியில் நீயும் இணைந்து வாழலாம். ஆகவே உன் கூட்டமைப்பு அதிகமாக சேர்த்தால் வலுகொண்ட உணர்வுகள் செல்லுகின்றது. இப்போ ராமாயணத்தில் வாலி என்ற நிலை வரும்போது விஷம் கலந்த உணர்வுகள் எதனையுமே தாக்கும் நிலைகள் பெற்றது. ஆகவே அதுவும் வாயு புத்திரனேதான். ஒன்று உணர்வுக்குள் பட்ட பின் உணவின் அழுத்தங்கள் அதிகமாகி விஷத்தின் தன்மை பாய்ச்சுகின்றது. வாலி எவரை கண்டாலும் அவரை சமவலு பெறுகிறார் என்று. இன்று ஒரு நோய்வாய்ப்பட்ட உணர்வில் அவனில் விளைந்த உணர்வு வெளிவிடும் போது சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. நமது கண்கள் உற்று பார்க்கின்றது நோயாளி. அவனின்று வெளிப்படும் உணர்வு அந்த நல்ல குணங்கள் அடக்கிய வாலியாக வருகின்றது. நாம் நுகர்ந்தால் நம் நல்ல குணங்கள் தன்மை அதை இழக்கச் செய்து நம்முடைய வலுவை இழக்கச் செய்கின்றது. அவனுடைய வலுவையை அது கூடுகின்றது. அதே போல சுக்ரீவன் என்ற நிலைகள் வரப்படும் போது அவனுடைய சகோதர இனம்தான். ஆக சூரியனின் நிலைகள் கொண்டு அதீதமான வெப்பத்தையும் மற்ற உணர்வுகளின் தன்மையும் இந்த விஷத்தின் தன்மை கலந்து வாய்வென்ற அதீத நிலைகள் வரப்படும் போது சூறாவளி போன்று தீமைகளை அழித்து செல்லுகின்றது. அதே சமயம் ஆஞ்சநேயர் என்பது வாயு புத்திரனே. ஆக நாம் எண்ணும் எந்த உணர்வின் தன்மையோ நம் உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மை ஊடுருவி இந்த உணர்ச்சிகளை தூண்டி ஆக நாம் வெளிப்படும் சொல்லை கேட்ப உணர்வு தாவி சென்று அவர் உடலுக்குள் ஊடுருவி அந்த கோட்டைக்குள்ளும் ஊடுருவி அவர் உணர்வின் உணர்ச்சிகளை உந்தி உண்மையின் உணர்வை அங்கே அறிய செய்கின்றது. ஆக இதை போலதான் உணர்வின் தன்மை ஒன்றிலே மோதும் போது உணர்வின் தன்மைகள் எண்ணங்கள் எப்படி உருவாகின்றது, அந்த உணர்ச்சியின் தன்மை எவ்வாறு இயக்கிறது என்றும் சூரியனால் கவரப்படும் உணர்வுகள் தனக்குள் எடுக்கும் போது சீதா லட்சுமி என்றும், வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்தால் வாலி என்றும், கோபப்படுவோர் உணர்வை அதை நுகர்ந்து கொண்டால் காளி என்றும், ஆக காளி என்ற நிலைகள் இதை போல பலவித உணர்வுகள் ஒன்று தீமை என்ற நிலைகள் அடக்கும் தன்மை வருகின்றது. ஒரு விஷயத்தின் தன்மை கொண்ட நிலைகள் மற்றொரு விஷயத்தை இதனுடன் கலக்கப்படும் போது அடக்கும் தன்மை வருகின்றது. தாவர இனங்களிலே பலவிதமான விஷயங்கள் உண்டு. அதில் ஒன்றுடன் ஒன்று இணைத்து அதன் ஒன்றை இந்த விஷயத்திற்கும் அதற்கும் ஒத்துக்கொள்ளாது, இந்த விஷம் அதை ஒடுக்குகின்றது. இதே போல நாம் நுகர்ந்தறிந்த உணர்வு விஷத்தின் தன்மை கொண்டு விஷ அணுக்களை உருவாக்கும் தன்மை கொண்டால் இன்று மனிதனாக நாம் ஒரு விஷத்தின் தன்மையை ஒரு நல்ல மருந்துடன் விஷத்தை கலக்கின்றோம். அது உணவாக உட்கொள்ளும் போது உணவின் தன்மை அது உணர்வு வேகமாக பரவுகின்றது. உடல் முழுதும் இந்த விஷ வாயுவாக உருவாக்கின்றது. ஆக நம் உடலில் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது இரத்தத்தில் இருந்துதான் இந்த விஷ அணுக்கள் உணவாக எடுத்துக் கொள்ளுகின்றது. ஆக நல்ல மருந்தினை விஷத்துடன் கலக்கப்படும் போது ஊடுருவி வரப்படும் போது இதற்கு மாற்று விஷத்துடன் கலந்த நோய்களை உருவாக்கும் இந்த நிலையை நல்ல மருந்துடன் விஷத்தை கொடுக்கும்போது நல்ல மருந்திற்கு வீரிய சக்தி கொடுத்து நமக்குள் இருக்கும் அந்த விஷ அணுக்களை இது மடிய செய்கின்றது. ஆனால் இதை தடைப்படுத்தும் போது அந்த விஷத்தை உருவாக்கும் நிலைகள் பெறுகின்றது. ஆனால் விஷத்தை கொடுத்து நல்ல மருந்துகள் என்று அதை அடக்கினாலும் இது நாம் நிறுத்தவிட்டால் இந்த நல்ல மருந்து மற்றது விஷத்தை ஒடுக்கிய இந்த உணர்வும் நம் உடலில் விஷத்தின் உணர்வாக வேறொரு அணுக்களை உருவாக்கி மற்ற அணுக்களை கொண்டு குவிக்கும் நிலை வரும். இதில்தான் டாக்டர்கள் தான் குறித்த அளவு கொண்டு அந்த மருந்தினை உணவாக உட்கொண்டான். அந்த அளவுக்குள் மீறி ஒரு நாள் உணவாக உட்கொண்டால் நமக்கு கடும் நோயாக வந்துவிடும். அதே மாதிரி சித்த வைத்தியர்களின் நிலையை எடுத்துக்கொண்டார். விஷத்தின் தன்மை கொண்டு மாற்றி அமைக்கும் தன்மை கொண்டு அவர் அளவுகோல் மீறி நாம் ஒரு நாள் ஒரு மாத்திரை சாப்பிட்டாலும் விஷத்தின் தன்மை அடைந்து நல்ல அணுக்களை கொள்ளும் நிலை வந்துவிடும். ஆக நல்ல அணுக்களை கொண்டு கொள்வதற்கும் மற்ற நிலைகளை கொள்வது போன்று இதை போன்ற இயக்கம் உண்மையினுடைய நிலைகளை அன்று அகஸ்தியன் கண்டுணர்ந்த உணர்வுகளும் மற்ற மனிதனின் உணர்வுகள் தன்மை கொண்டும் எவ்வாறு வாழ்கின்றனர், எதனெதன் இயக்கங்கள் உணர்வுகள் மாறுகின்றது, நம் உயிர் எவ்வாறு செயலாக்குகின்றது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள். இதை உணர்வின் தன்மை ஒருவன் ஏசுகிறான் என்றால் உற்று பார்த்தால் அந்த உணர்வின் தன்மை சிவலோகம் என்ற நிலை அந்த உயிரின் இயக்கமாக உணர்ச்சிகள் உடலுக்குள் தூண்டுகின்றது, சுழற்சி உணர்வுகள் ஊட்டுகின்றது, உணர்வின் தன்மையாக இயக்குகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அங்கு இரத்தத்துடன் கலந்து அது கருவுறும் தன்மை வருகின்றது. ஆகவே இந்திரலோகமாக அது இந்திரியமாக மாறுகின்றது. ஆனால் இன்று கோழி முட்டை எப்படி ஆகின்றதோ இதே போல நாம இரத்த நாணங்கள் கண்டது அதை கருவுறும் உணர்வின் அணுகரும் உணர்வாக உருவருகின்றது. ஆக கருவென்ற உணர்வுகள் உருவாக்கிவிட்டால் அதனை கால கெடு வரப்படும் போது அந்த கருமுட்டை வெடிக்கின்றது. எக்குணத்தின் தன்மை பெற்றதோ அந்த அணுவின் தன்மை வருகின்றது. இரத்த நாணங்கள் எங்கே சுழல்கின்றதோ, எந்த உறுப்பின் பாகம் கொண்டு வெடிக்கின்றதோ அந்த உறுப்புடன் வெற்றி இந்த விஷயத்தின் தன்மை பாய்ச்சி நல்ல அணுக்களை அதை கொள்ளும் இந்த உணர்வின் தன்மை மடியை செய்கின்ற அல்லது செயலிழக்க செய்கின்ற நல்ல நல்ல உறுப்புகளை நம்ம உருவாக்கி இந்த அணுக்கள் மடிந்தால் அல்லது அஞ்சி நடந்தால் உடலுக்குள் ஒரு விதமான வேதனை, ஒவ்வொரு உறுப்பும் கல்லீரலோ மண்ணீரலோ சுரவிகள் மற்ற சுரவிகளோ இதை போல நரம்பு மண்டலங்களிலோ இதை மாற்றப்பட்டால் எத்தனையோ வேதனைகள் வருகின்றன. நாம் தவறு செய்யவில்லை. இதை போல உணர்வுகள் எவ்வாறு அது மாற்றம் அடைகிறது என்ற உண்மையினை உணர்த்துகின்றார். ஆகவே இது அகஸ்தியனால் கண்டுணர்ந்த உணர்வும் நஞ்சினை வென்றிட உணர்கொண்டு நஞ்சின் இயக்கத்தை அறிந்துணர்ந்தவன் அவன். ஆகவே நஞ்சினை அடைக்கிற உணர்வு பெற்றவன் விண்ணை நோக்கி மற்ற மின் மின் கதிர்களை அதை உற்று நோக்குகின்றான். உணர்வின் தன்மை தனக்குள் அடக்குகின்றான். தேனெட்டாம் பூச்சி போன்று தன் உடலுக்குள் இருக்கும் அணுக்களை ஒளிக்கதிராக மாற்றும் அணுக்களாக மாற்றுகின்றான். ஆகவே துருவப்பகுதியில் வருவதை தான் நுகர்ந்தறிந்த துருவனாகின்றான். இதை போன்ற கடும் விஷங்களை ஒடுக்கிடும் அணுகளாக அவனுக்குள் சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வு விளைகின்றது. ஆகவே அவன் வாழ்ந்த காலத்தில் இந்த புலால்களை உருவாவதற்கு முன் இவன் தாவர இனங்களை உருவாக்கி இவன் உயர்ந்த குணங்களை எடுத்து அந்த உணர்வின் அணுக்களாக மாற்றி உணர்வு மொழியாக மாற்றும் திறன் பெறுகின்றான். அகஸ்தியன் ஒருவனானது. ஆனால் அவன் புலால் உண்பதில்லை. அவன் இனத்தார் புலால் உண்டு மீண்டும் அதில் வரப்படும் போது இதிலிருந்து மீள வேண்டும் என்ற உண்மையை எடுத்துக் கூறுகின்றான். அவன் எடுத்துக் கூறிய உணர்வுகளும் இன்று புவியில் கடந்துள்ளது. அதுதான் இதில்தான் அன்று புலஸ்தியர் கூறினார் என்றும் அகஸ்தியன் தத்துவத்தை சொல்வதும் அகஸ்தியன் கணங்களுக்கு அவன் எப்படி எடுத்துக்கொண்டான் என்றும் அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் செயல்பட்ட உணர்வும் ஆக மனிதனான பின் தீமையிலிருந்து விடுபட்டான் எப்படி, தீமைகளை வென்றிடும் அருள்சக்தி எப்படி பெற்றான், உணர்வினை விண்ணை நோக்கி இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்ற உண்மையின் உணர்வை அகஸ்தியன் அறிந்தான் என்று அவன் காலத்தில் வளர்ந்தவன் அவன் வெளியிட்ட உணர்வினை இந்த புலசீர் என்ற நிலைகளை காவியமாக அதை எடுத்துச் சொல்லுகின்றனர். இது வழி வழி வரப்படும் போது அதன் வழிகொண்டு உண்மையின் உணர்வுகளை நாம் அறியும் பருவம் வருகின்றது. இப்படி மனிதனுக்கு மனிதன் உணர்வுகள் ஊற்றி உணர்வின் ஒளியின் தன்மை கொண்டு அறிவென்ற நிலைகள் இயக்கி பல லட்சம் ஆண்டுகள் கலந்த பின் இந்த நான்காயிரம் ஆண்டுகளுக்கு பின் அவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் இந்த மனிதன் முன்னேற்ற உணர்வுகள் வரப்படும் போது எழுத்தறிவென்ற நிலைகள் இங்கே வருகின்றது. ஆக எழுதுகோள் கொண்டு அல்லது பட உணர்வுகள் கொண்டு அதை காட்சியாக கண்டுணரும் படித்து உணர்ந்து மீண்டும் நினைவுகொள்ளும் நிலைகளுக்கு வருகின்றான். இது நாலா நான்காயிரம் ஆண்டு ஐயாயிரம் ஆண்டுக்குள் வருகின்றது. இப்படி வந்தது தான் இந்த அவன் கண்ட உணர்வின் தன்மையை யாசகன் தன் வாழ்க்கையில் ஆக மற்ற உயிரினங்களைக் கொண்டு அவன் வாழ்ந்து வந்தாலும் புயலென்ற நிலைகள் வீசும்போது இவன் கட்டு மரத்திலிருந்து தவழ்ந்து கடலிலே விழுந்து விடுகின்றான். ஆனால் கடலிலே விழுந்த பின் அவனை காக்கின்றது ஒரு சுறாமீன். அவனை கடத்தி கரை சேர்க்கின்றது. அப்போது எதை கொண்டு புசித்தானோ அதை தன்னை கரை சேர்த்தது என்ற உணர்வை சிந்திக்கின்றான். ஆக அந்த சிந்தனை என்ற உணர்வு வரப்படும் போதுதான் ஆக உயிரினங்கள் தோற்றமே ஆக உடற்பெற்ற காலமும் தாவர இனங்கள் உருவற்ற நிலையும் கடல் என்ற நிலைகள் அவனுக்குள் உணர முடிகின்றது. கடல்வாழ் நிலைகளை தனக்குள் உறையும் விஷ விஷ அரிப்பு கொண்ட பாசங்களாக உருவாக்கின்றது. அந்த உணர்வின் தன்மை தனக்குள் கவரப்படும் போது உணர்ச்சி தன்மை கொண்டு தாவர இனங்களாக உருமாறுகின்றது. தாவர இனங்களாக உருமாறி அதனுடைய கரைந்த உணர்வுகள் அதில் உயிரினங்கள் தோற்றி இது உணவாக உட்கொள்ளும் போது அதன் வழிகொண்டு மண்புழுவாகவும் மற்ற தாவர இனங்களாகவும் கடல்வாழ் நிலைகள் கொண்டு அது மீன் இனங்களாகவும் வளர்கின்றது. இப்படி வளர்ச்சி பெற்று அதன் உணர்வுக்கொப்ப மண்ணை தின்ற நிலைகளும் மண்ணின் உணர்வு கொண்டு நத்தைகளாகவும் மற்ற உயிரினங்களாகவும் எவ்வாறு மாறுகிறது என்றும் தாவர இனங்களின் தன்மையை உருவற்று உணர்வின் தன்மை கருவுறும் போது நீரில் கலந்த பின் அதன் உணர்வை தனக்குள் வடிகட்டி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் உண்ண பின் சங்குகள் போன்ற உணவினை தன் உறைவிடமாக மாற்றி இது மறைவிடமாக தனக்குள் வழுது. ஆக நத்தை என்ற உணர்வு தான் சுவாசித்த தன் உடலின் தன்மை எவ்வாறு வளர்க்கின்றது என்பதனையும் அகஸ்தியன் தன் வாழ்க்கையில் அவன் கண்டு உணர்ந்தவன். ஆகிய கடல்வாழ் நிலைகள் இருந்துதான் உயிரினங்கள் தோன்றியது. அதில் உருப்பட்ட வித்துகளும் புயலென்ற நிலைகள் வரப்படும் போது ஈர்க்கப்பட்டு வான் செல்லுகின்றது. மழை மேகங்களாக மாறுகின்றது, மழை நீராக கொட்டுகின்றது. தாவர இனங்கள் கருக்கள் நீருடன் கலக்கின்றது. தரைவாழ் நிலைகள் பெறும்போது புல் பூண்டு தாவர இனங்கள் என்ற தரைவாழ் நிலைகள் வளர்கின்றது. ஆகவே இதை போல தரைவாழ் நிலங்களிலிருந்து வளர்ந்து கொண்ட நிலைகளை ஆக மற்ற மீனினங்களின் கருக்களும் ஆக மற்ற உயிரினங்களின் தன்மையும் நீ அதந்து தரைவாழ் நிலைகளுக்கு வருகின்றது. ஆக அதன் வழிகொண்டு மற்ற பொருள்களையும் மற்றதை உணவாக உட்கொள்ளும் தன்மை பெறுகின்றது. மண்புழுவாக மாறுகின்றது. பின் மன உணர்வின் தன்மை நத்தையாக சில நிலைகள் உருவாகின்றது. பின் இதன் வழிகொண்டு ஒரு உருவன புழுவாக மாறுகின்றது. இதை போல பல பல நிலைகள் உருவாக்கி அது எவ்வாறு தரைவாழ் நிலை வரும்போது இந்த உயிரணுக்கள் மனிதனாக உருவாக்கியது. கடல்வாழ் நிலைகளின் அணுவின் தன்மை கொண்டு அது மீனனமாக மாறி அது வளர்ச்சி பெற்று அது ஞானத்தின் வளர்ச்சி பெற்றதுதான் சுறா. இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு மனிதனை காக்கும் அந்த உணர்வு கொண்டதுதான் டால்பின் என்று அவர் காரணத்தை அறிவிக்கின்றார். சுறாக்களில் மனித இனம் கொண்டு மனிதன் ஞானத்தை பெற்ற சுறா என்று வைப்பார்கள். அசுர சுறாக்களும் உண்டு, மனிதனை காக்கும் சுறாக்களும் உண்டு. இதே போல வளர்ச்சி பெற்ற இந்த உண்மையின் உணர்வை அகஸ்தியன் கண்ணில் கண்டுணர்ந்தவன். ஏனென்றால் கடவாழ் நிலைகளிலிருந்து தன் உணவின் இயக்கத்தை அணுவின் இயக்கத்தால் கண்டுணர்ந்தவன். எவ்வாறு இப்படி தவறு தரைவாழ் நிலைகள் உயிரினங்கள் தோன்றியது, உயிரினங்களுக்கு உணவு தாவர இனங்கள் தோன்றியது என்ற நிலையும் உண்மை உணர்ந்து அவன் வெளிப்படுத்திய அந்த உணர்வுத்தான் இந்த வியாசகன் என்ற பிற்காலத்தில் மீனினங்களை கொன்று குவிக்கும் இந்த நிலை வந்தாலும் அகஸ்தியன் உடலில் பெற்ற உண்மையில் இது வெளிப்பெற்ற உணர்வு தான் எதை கொண்டமோ தன்னை காத்ததென்று அதன் நிலை வரப்படும் போது அந்த மீனினமும் அறிவின் தன்மை இவன் உணர்கின்றான். கடல்வாழ் நிலை பெற்ற உயிரினும் அது மனி அந்த கடல்வாழ் நிலைகள் ஞானத்தின் தன்மை வளர்த்ததும் இதனின்று கருமுட்டை சேர்ந்து ஆக மனிதனாக ஞானத்தின் தன்மை தரைவாழ் நிலைகள் வளர்ந்தவனும் அவன் நீர்நிலைக்கு வரும்போதும் மடியும் தன் வரும்போதும் அவனை காக்கின்றது அந்த உணர்வில் ஞானம் கொண்டு என்பதனை அவன் அன்று வியாசகன் அன்றுதான் உணர்கின்றான். ஆகவே அந்த உணர்வுகள் கண்ட பின் இந்த அகசின் வானுலக நிலையை எவ்வாறு கண்டான்? அணு மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான். அகண்ட அண்டத்தின் நிலைக்குள் விஷத்தின் தாக்குதால் இயக்க சுழலும் சக்தி பெற்று சுழலின் தன்மை கொண்டு தனக்குள் ஈர்க்கும் சக்தி பெற்று அதனால் சுழலின் தன்மைகள் வெப்பமாக்கி பல அணுக்களை தனக்குள் என் சென்றாக்கி அதன் உணர்வின் தன்மை கொண்டுதான் நமது பூமி என்ற நிலை உருவானது. அகண்ட அண்டத்தில் உருவாகும் தன்மையை ஆக பாற்கடல் என்ற நிலைகள் இது கடைந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு தாவர இனங்களை உருவாக்கி அந்த தாவர இனத்தின் உணர்வுகள் அது எதை எது உட்கொண்டதோ அந்த உணர்ச்சிக்கொப்ப உடல்கள் எவ்வாறு உருவானது என்றும் பாற்கடலில் உருவான உணவினை நமது பூமி துருவப்பகுதியில் கவர்ந்து அந்த விஷம் என்ற கடுகடுத்த உணர்வின் தன்மை உரப்பணியாக மாற்றுவதும் பின் வெப்பத்தின் தன்மை கொண்டு ஆவியாக மேலே செல்வதும் நீராக விளைந்து கடலாக மாறுவதும் அதன் உணர்வின் தன்மை எவ்வாறு என்ற நிலைகளை வைத்தான். அதுதான் அங்கே சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்கின்றது. ஆகையினால் இந்த திருமணத்தில் வெகு கூட்டங்கள் இங்கே வந்துவிடும், பூமியில் செயலாக்கங்கள் மாறிவிடும் என்று நாமெல்லாம் புரிந்து கொள்வதற்கு இவ்வாறு தெளிவாக்கினார். துருவத்தின் நிலைகள் நுகரப்படும் போது நீண்ட கோள் வடிவில் முட்டை வடிவில் அதை இழுத்துச் செல்லும் போது அவனுடைய வளர்ச்சியின் தன்மை ஆனால் இதனுடைய ஈர்ப்பின் தன்மை வந்தால் கமர்ந்துவிடும். ஆகவே தான் எடுக்கும் ஆவியின் தன்மை உடலாக சிவமாகும் போது இந்த பூமியாகும் போது சிவம் என்றும் சக்தி சிவமாகின்றது. அதான் ரெண்டரை கலந்து இன்று ரெண்டும் சேர்த்து இந்த உலகை உருவாக்கும் சக்தி வருகின்றது. ஆக சிவனும் பார்வதியும் இணைந்து அந்த உணர்வின் தன்மை மற்றதை கவர்ந்து இந்த தாவர இனங்கள் எவ்வாறு உருவாகுகின்றோ அணுவின் இயக்கத்தை கண்டு உணர்ந்தவன் அகஸ்தியன். அவனில் கண்டுணர்ந்த உணர்வும் இவன் பின் வந்த உணர்வுகளை இவன் நுகர்ந்த அறிவு இவனுக்குள் இயக்குகின்றது. எப்படி குழவி கொத்தி புலியின் உணர்வு மாறி குழவின் செயலை மாறுகின்றதோ இதை போல மரணமடையும் தருணத்தில் அருள் உணர்வின் தன்மை இவன் நுகர்ந்து இவனுக்குள் அறியும் ஆற்றல் வந்து உலகத்தின் தான் அறியும் ஆற்றல் அவன் பெறுகின்றான். இதனை எல்லாம் அறிவதற்கு குரு அந்த உணர்ச்சிகளை தோன்றி இயக்கும் உணர்வுகள் எவ்வாறு இயங்குகின்றோ நுகர்ந்தறிந்த பின் உன் உடலுக்குள் எவ்வாறு ஊடுருவுகின்றது, உணர்வின் செயலாக்கங்கள் எவ்வாறு இருக்கிறது என்று நீ அறிந்து கொள். இதே போல நீ கண்டுணர்ந்த உணர்வினை உன் நண்பன் என்ற உணர்வுகளை இது ஓதும் போது உணர்வின் ஒளிகள் அங்கு ஊடுருவி அந்த உயிரென்ற உணர்வு உடலிலே பரப்பி அங்கு இரத்த நாணங்களை கலந்து அணுவின் உணர்வை உருவாக்கும் அந்த அணுவின் கருவாக உருவாக்கும். அதன் வழி அவர்கள் எண்வார் என்றால் அதை வளர்த்துக் கொள்ளும் சக்தி வருகின்றது. மெய் உணர்வை காணுகின்றான். மெய் உடலை பெற்ற அகஸ்தியன் இப்போது ஒளியின் சரீரமானவனும் அதன் வழி நாம் அனைவரும் பெறச் செய்ய வேண்டும். ஆக அனைவரும் ஒளியின் உணர்வை பெருக்கினால் இணைந்து ஒரு கூட்டமைப்பு தீமைகள் அகற்றி ஒளியா மாற்றிடும் சக்தி பெற வேண்டும். தனித்து ஒன்றும் என்றும் ஒளி தருவதில்லை. பல உணர்வு ஒன்றென இணைந்துதான் ஒளியின் தன்மை வருகின்றது. ஆகவே இதை உணர்ந்து நீ எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று இயற்கை உண்மையின் நிலையை அறிந்து கொள்வதற்காக அகஸ்தியன் கண்ட உண்மைகள் இந்த வியாசகரால் கண்டுணர்ந்த பின் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடந்தான் என்று அன்று தெளிவாக கூறுகின்றான். பார்க்கண்டமுள்ள அண்டத்தில் தன் உணர்வின் தன்மை உருவாக்கி தன் உணர்வின் தன்மை தாவர இனங்களாக்கி அதை உணவாக உட்கொள்ளும் அதன் உணவின் தன்மை எண்ணெயாக்கி அதன் உணர்வை அதது எதது உருவாகினதோ அந்த உணர்வுக்கொப்ப உடல் அமைப்பு ஆனதென்றும் இதன் கழிவின் தன்மை நஞ்சாக மாறுகின்றது. நஞ்சின் தன்மை அது வரப்படும் போது நஞ்சால் வரும் கொசுக்களும் மற்ற நிலைகளும் விஷத்தன்மை கொண்ட நிலைகள் மடிந்து ஒன்றை ஒன்று விழுங்கி அந்த ஒன்றின் தன்மை வரும்போது விஷப்பூச்சிகளாக எப்படி மாறுகின்றது, பாம்பு இனங்களாக எப்படி மாறுகின்றது என்ற நிலை இன்று ஒன்றை ஒன்று கொண்டு விழுங்கும் விஷத்தன்மைகள் கொண்ட இன்று இரும்புக்கு விஷம் ஒன்று ஈ சாந்தமானது. ஆனால் அதே ஈயை கொண்டு அதை பிடித்துக் கொண்டால் விஷத்தை பாய்ச்சி அது குடிக்கின்றது. ஈயின் வலிமையானாலும் இந்த இரும்பின் தன்மை அதை எவ்வாறு கொள்ளுகின்றது? விஷத்தின் தன்மை பாய்ந்த பின் துடிக்கின்றது, மடிந்த பின் இதை உணவாக உட்கொள்ளுகின்றது. இதை போன்ற ஒவ்வொன்றும் ஒரு விஷத்தின் தன்மை வளர்ந்த பின் அணுத்தன்மைகள் ஒன்றென இணைந்த பின் இந்த உணர்வின் தன்மை இணைந்து வாழும் பாம்பினங்களாக எப்படி வாழ்கின்றது, அதன் எதனதன் உணர்வு கொண்ட பாம்பினங்களாக மாறுகின்றது. மனிதன் உணவாக உட்கொண்ட பின்னும் ஆக மற்ற உயிரினங்கள் தனக்குள் உட்கொண்ட உணர்வும் இதிலிருந்து மடிந்த உணர்வுகள் இது வளர்த்து கொண்ட உணர்வுகள் வெளிப்படும் போது அதனின்று வந்த உணர்வுகள் ஆக விஷத்தின் அணுக்களாக எப்படி மாறுகின்றது. மீண்டும் அந்த விஷ உணர்வுகள் வேதனை வெறுப்பும் ஆகும்போது விஷத்தன்மை கொண்ட அணுக்களாக மாறுகின்றது. அதுவே புழுக்களாக மாறுகின்றது. அதுவே பாம்பினங்களாக எவ்வாறு மாறுகிறது என்றும் காட்சி பொருள்களாக காட்டுகின்றார்.